கையில் ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் காசு இருந்தால் போதும், ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் போட்டு வீட்டு மனை கொடுக்குறோம். அதாவது சிபிஆர்ஆர் ரோடுக்கு ஒட்டின மாதிரி ஒரு சூப்பரான அட்டகாசமான ப்ராஜெக்ட் பார்க்க வந்திருக்கிறாங்க. Top road, street light, avenue tree என்னென்ன வேணும் எல்லாமே இருக்குது. இதில் ஒரு மெகா பார்க் ஒன்று இருக்குது. இந்த ப்ராஜெக்டை ரசிச்சு ரசிச்சு டெவலப் பண்ணிருக்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை உடனே வீடு கட்டுறதுக்கு வீட்டு மனை தேடுறவங்களுக்கு இந்த பெஸ்ட்டு சாய்ஸுங்க. பரப்பர மீஞ்சூர் பஜார் இங்கேருந்து கரெக்டாக ஒரு ஐந்து நிமிடத்தில் அட்டகாசமான மிக பிரம்மாண்டமான வீட்டு மனை பிரிவுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் போட்டு வாங்கலாம், உடனே வீடு கட்டலாம், சகல வசதி இருக்கிற மாதிரி ப்ராஜெக்ட். வாங்க பார்க்கலாம். ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம ஒரு அட்டகாசமான ப்ராஜெக்ட்டுங்க. மீஞ்சூருக்கும் பொன்னேரிக்கும் நடுவில் ஒட்டினா மாதிரி ரிங் ரோடு, அதாவது சிபிஆர்ஆர் ரோடுக்கு ஒட்டினா மாதிரி ஒரு சூப்பரான அட்டகாசமான ப்ராஜெக்ட் பார்க்க வந்திருக்கிறாங்க. Sri Varahi residence, first choice home and construction கம்பெனியோடது. இன்னைக்கு உள்ளுக்குள்ள போய் பார்க்கலாம். ட்ரோனில் பாருங்க. இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப வேல்யூவாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் போட்டுக்கலாம். நீங்கள் எலிஜிபிளானா வாங்க ப்ராஜெக்டை பார்க்கலாம். First choice housing and construction கம்பெனியோட வராகி ரெசிடென்சி இடம் பார்த்துட்டு இருக்கிறோம். நல்லா டெவலப்மெண்ட் நல்லா இருக்குது. ஒவ்வொரு தெருவுக்கும் வைடாக கொடுத்துருக்குறாங்க. Black top road, street light, avenue tree என்னென்ன வேணும் எல்லாமே இருக்குது. இதில் ஒரு மெகா பார்க் ஒன்று இருக்குது. இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ள நுழையும் போது நம்மளை வரவேற்குது மரங்கள், செடிகள், கொடிகள் தாங்க. அவ்வளோ அழகாக அட்டகாசமாக டெவலப் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பூச்செடிகள், இந்த பக்கம் பூரா மாமரங்கள், பலா, கொய்யா, இந்த மாதிரி வெத்தலை செடி இந்த மாதிரிலாம் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ப்ராஜெக்டை ரசிச்சு ரசிச்சு டெவலப் பண்ணிருக்கிறாங்க. அந்த ஸ்ட்ரீட் போர்டு ஆகட்டும், ஸ்ட்ரீட் லைட் ஆகட்டும், எல்லாமே அழகாக இருக்குது. எல்லாமே வைட் ரோடு தாங்க. So full and full compounded. ரொம்ப பக்கத்தில் ஊர் இருக்குது. அதை ஒட்டின மாதிரி சிபிஆர்ஆர் ரோடு, எல்லா விதமான அம்யூனிட்டிஸும் உள்ளுக்குள்ளேயே இருக்குது. உள்ளுக்குள்ளே ஒரு பதினெட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்க்கே உங்களுக்காண்டி கொடுக்குறாரு. இந்த சைட்டில் எல்லா ரோடுகளுமே முப்பத்தி மூணு அடி ரோடு பார்க்கும்போது தெரியும், நல்லா வைடாக இருக்குது. ரெண்டே ரெண்டு ரோடு தான், இருபத்தி நாலு அடி ரோடு. சிக்ஸ் ஏக்கரில் நூற்றி எண்பது பிளாட்ஸுங்க.
ஒவ்வொரு தெருவுக்கும் போர்டு வச்சிருக்காங்க. ஒரு பிளாட்டுக்கும் நம்பர்லாம் வந்து மென்ஷன் பண்ணி அழகாக டெவலப் பண்ணிருக்காங்க. நாராயணா தெரு, குமரன் தெரு, துர்கா தெரு, முத்துக்குமரன் தெரு. டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு ப்ராஜெக்ட்டுங்க. கம்ப்ளீட்லி டாக் டைட்டில் கிளியர் டாக்குமெண்டேஷன்லாம் பக்காவாக இருக்குது. நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் போட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா சதுரடி கிடைக்குதுங்க. குடி தண்ணீர் நல்லா இருக்கும், போக்குவரத்துக்கு ஏற்றது. இந்த ப்ராஜெக்ட்டு கரெக்டாக மீஞ்சூர்லேருந்து நாலாவது கிலோமீட்டருங்க. இந்த ponneri யிலிருந்து கரெக்டாக நாலாவது கிலோமீட்டர் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து C P R R road ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ரைட்டில் போனால் minjur பஜார் எல்லாமே போயிடலாங்க. மீஞ்சூரில் இல்லாத விஷயங்கள் கிடையாது. minjur நல்லா டெவலப் ஆகிட்டு வருது. மீஞ்சூருக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இன்னொன்று என்னன்னாக்கா Ponneri smart city, Ponneri smart city, Velammal school, R M K college, railway station எல்லாமே ரொம்ப பக்கத்தில் இருக்குதுங்க. ponneri யில் Mahindra origins, Mahindra world city இங்கே கொண்டு வந்துட்டாங்க. டாப் கிளாஸாக டெவலப் ஆகிட்டு வருது ponneri. minjur அதை விட பயங்கரமாக டெவலப் ஆகிட்டு வருது. ரிங் ரோடு இருக்குது. ரிங் ரோடுக்கு இதுக்கு ரொம்ப பக்கம்தான். மெயின் ரோடு, அதாவது அவங்களுக்கு ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் வந்தோம்னாக்கா ஊருக்குள்ளேயே இந்த ப்ராஜெக்ட் இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா chennai வந்து அப்படியே பெருசாகி போயிட்டே இருக்குதுங்க. எங்கே வரைக்கும் போச்சுன்னா மேல்மருவத்தூர் வரைக்கும் போயிடுச்சு. ஆல்மோஸ்ட் செங்கல்பட்டு வரைக்கும் chennai ன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் தாம்பரத்துலேருந்து போகிறதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆகும் செங்கல்பட்டுக்கு, ஜிஎஸ்டி ரோடுக்கு, மறைமலைநகருக்கு, ஊரப்பாக்கத்துக்கு, கூடுவாஞ்சேரிக்கு. ஆனால் இது வந்து chennai க்கு ரொம்ப பக்கத்துலங்க. இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவரை நம்ம வந்து அண்ணா நகரை கொளத்தூரை ரீச் பண்ணிடலாம் ரிங் ரோடு போனோம்னாக்கா. அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. ரொம்ப பக்கத்தில் ponneri இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸுங்க இந்த ப்ராஜெக்ட். அது இல்லாமல் உங்களுக்கு ஹார்பர் ரொம்ப பக்கம். இப்படி போனால் புள்ளிக்கேட்டு லேக்கு, அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸு, ரொம்ப பக்கத்தில் ஸ்மார்ட் சிட்டி, என்னென்ன வேணும் எல்லாமே இருக்குது. ரொம்ப இன்டீரியர்லாம் கிடையாது. வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிடிக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை உடனே வீடு கட்டுறதுக்கு வீட்டு மேலே தேடுறவங்களுக்கு இந்த பெஸ்ட்டு சாய்ஸுங்க. மிஸ் பண்ணாதீங்க. உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்க. இது வந்து கம்பெனியோட டைரக்ட் சேல் தான், புரோக்கரேஜ்லாம் எதுவும் கிடையாது. இது வந்து டைரெக்டாக சேல் பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த ப்ராஃபிட்டை உங்களுக்கு கொடுக்குறாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது வீடு அல்லது வீட்டு மனை தேடினீங்கனாக்கா மீஞ்சூரில் பார்த்தீங்கன்னாக்கா, ponneri யில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சைட்டை வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். நல்ல ப்ராஜெக்ட்.